Bonjour à tous. Aujourd'hui, c'est 5 septembre 2025. Today it is 5th September 2025. இந்த 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை என்ற வாந்திரதி வீனஸ் என்ற நாள், சுக்கிரனுக்குரிய நாள். வெள்ளி என்பது சுக்கிரன். அது Frenchல வாந்திரதி வீனஸ்னாலும் சுக்கிரனாலும் வெள்ளினாலும் எல்லாம் ஒன்றுதான். இப்போ இன்றைய அருள்வாக்கு, அதாவது லமூர் திவ லமூர் ஹியூமன்கிற ரெண்டும் சேர்ந்த ஒரு தலைப்பு, இறை அன்பும் மனித அன்பும். அதுக்குள்ள வேறுபாடுகளை அந்த அவங்க அழகாக சொல்லி வருகிறார்கள். L'amour humain a toujours un arrière-goût amer. Seul l'amour divin ne déçoit jamais. 5 mai 1945. L'amour humain அப்படின்னா மனித அன்பு. ஆனா ஹேஸ்னு வரும். The human love has toujours, always, எப்பொழுதும். Un arrière-goût amer. அரியர்னா பின்னால அப்படின்னு அர்த்தம். கூத் அமேர் அப்படின்னா கூனா சுவை என்று பொருள். கூத்தே, இந்த கூர்மோ அப்படிங்கிறதுலாம் கூட கிட்டத்தட்ட இதோட அடிப்படை சொல். இந்த GOURMENTங்கிற வார்த்தையெல்லாம் சில ஹோட்டலுக்கு இதெல்லாம் போட்டிருப்பாங்க. கூர்மனா நல்லா சுவைத்து சுவைஞர் அப்படின்னு தமிழ்ல சொல்லலாம். கூத் அமேர் அப்படின்னா கசப்பு அப்படின்னு அர்த்தம். அப்போ நிறைய இருக்கு. கூத் அமேர் அப்படின்னா அந்த மனித அன்பு செலுத்தும் போது இனிமையாக இருக்கும். அது எந்த வகை அன்பாக இருந்தாலும் சரி. ஆனால் அது இறுதியில் பார்த்தால் ஒரு கசப்பு சுவை, தகட்டும் போல ஒரு சுவை வரலாம். அது வேற மாதிரி சொன்னா ஒரு பழமொழி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த பழமொழி அந்த பொருள் மட்டும், பொருள் வந்து அந்த பொருளுக்குரியது மட்டும் எடுத்துக்கணும், அது நேரடி பொருள் அல்ல. அதாவது நெல்லி மூத்தோர் சொல்லும் முதுநெல்லி காயும் முன்னே கசக்கும் பின்னே இனிக்கும். அப்ப வந்து அது வந்து முன்னாடி வந்து அது துவர்ப்பதான் கசப்புன்னு சொல்றாங்க. அது நெல்லிக்காய் சாப்பிட்டா முதல்ல வந்து அவ்வளவு இதா இருக்காது, அதுக்கப்புறம் தண்ணி ஏதாவது குடிச்சோம்னா அது இனிக்கும். அதே மாதிரி பெரியவங்க ஏதாவது நமக்கு அறிவுரை சொல்லும் போது நம்ம இதை அதை ஏற்றுக்கொள்வதா இருக்க மாட்டோம். ஆனா பின்னாடி ஓ இதுதான் சொன்னாங்க நமக்கு தெரியும். அது மாதிரி இந்த மனித அன்பு என்பது எப்பொழுதுமே முழுமை பெறாத ஒரு மாதிரி ஒரு கசப்பு, திகட்டுதல் அப்படின்லாம் இருக்குங்கிற பொருள். செல் அப்படின்னா ஒன்லின்னு அர்த்தம். லமூர் திவன்.
L'amour divin ne déçoit jamais. Déçoit அப்படிங்கிற பொருளுக்கு வந்து டிசப்பாயிண்ட் அர்த்தம். ந ஜாமே ரெண்டும் சேர்த்து பட்டா நெவர். ஜாமே தனியா வந்தாலும் நெவர் தான். ந ஜாமே நெவர் நெவர் நெவர்ங்கிற மாதிரி டபுள் மாதிரி சொல்லிக்கலாம். Seul l'amour divin ne déçoit jamais. இந்த தெஸ்வால சிக்கு வந்து கீழே ஒரு கொக்கி இருக்கு, அதனால சி வந்து எஸ் உச்சரிப்பு வரணும். பல தடவை சொல்லியிருக்கேன், அந்த சியை வந்து அந்த அப்படியே கொக்கிகளோட பெருசா போட்டீங்கன்னா எஸ்ங்கிற இது வரும். ஸோ ந தெஸ்வா ஜாமே. L'amour humain a toujours un arrière-goût amer. இதை வந்து சேர்த்து முடிக்கலாம். L'amour humain a toujours un arrière-goût amer. Seul l'amour divin ne déçoit jamais. 5 mai 1945. இதோட ஆங்கில இது. There is always a bitter taste behind the human love. It is only the divine love which never disappoints. இதோட தமிழ் ஆக்கம் வந்து மனித அன்பு எப்போதும் அது அப்படியே மெக்கானிக்கல் டிரான்ஸ்லேஷன் கசப்பான பின் சுவையை கொண்டிருக்கும். தெய்வீக அன்பு மட்டுமே ஒருபோதும் ஏமாற்றுவதில்லை. அது வந்து இப்ப வந்து மனித அன்பு எப்பொழுதும் ஒரு வகையான ஏமாற்றத்தை அளிக்கும் போட்டுக்கலாம். அதை முன்னாடி செய்து வச்சுட்டு, இல்லாட்டி திகட்டி விடும். இந்த பழக பழக பாலும் புளிக்கும் அற்புதமான ஒரு நிலை மனித அன்புக்கு இருக்கும் அப்படிங்கிறது. மனித அன்பு எப்போதும் பல கசப்பான பின் சுவையை கொண்டிருக்கும். அந்த கூத் அரியர் கூத் அப்படியே அவங்க வந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க. தெய்வீக அன்பு மட்டுமே ஒருபோதும் ஏமாற்றுவதில்லை. இறுதியாக ஒரு முறை, L'amour divin a toujours un arrière-goût amer. Seul l'amour divin ne déçoit jamais. 5 mai 1945. இந்த l'amour humain நிறுத்திட்டு கூட ஆ அப்படிங்கிறது அழுத்தத்தினாலும் சொல்லுவாங்க, லியேசன் இல்லாம l'amour humain a toujours எப்பொழுதும் அப்படிங்கும்போது a toujours un arrière-goût amer அப்படின்னு படிக்கலாம். இல்லாட்டி l'amour humain a toujours un arrière-goût amer. Merci beaucoup à tous. Merci à la mère. Merci à Sri Aurobindo.